தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக முதல்வரே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? சமூக விரோதி கும்பலால், சமூக விரோதி கும்பலால் டிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டிய உண்மை குற்றவாளிகளை கைது செய், கைது செய். கூலிப்படை கலாச்சாரத்தை தமிழக காவல்துறையை அழித்து ஒழி, அழித்து ஒழி. பாதுகாக்காத, பாதுகாக்காதே. கூலிப்படை கலாச்சாரத்தை பாதுகாக்காத, பாதுகாக்காதே. கைது செய், கைது செய். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளிகளை முக்கிய குற்றவாளிகளை கைது செய். தமிழக அரசே கைது. திராவிட மாடல் அரசியல். தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முதல்வரே, முதல்வரே, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? தலித் தலைவர்களை பாதுகாக்க தவறியது நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். தமிழக
தமிழகத்தில் மதுவினால் சாவுகள் நடைபெற்று சட்ட ஒழுங்கு பிரச்சனை கேள்விக்குறியாக்கியது. அதே போன்று இன்று தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனை கேள்விக்குறியாக்கியுள்ளது. தொடர்ச்சியாக காவல்துறை பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு த்ரெட்டன், அதாவது கொலை மிரட்டல் இருக்கிறது, அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பது உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாக செய்திகள் வருகிறது. ஆனால் ஏன் அவரை பாதுகாக்க தவறியது காவல்துறையும் அரசும் என்றுதான் கேள்வி எழுகிறது. இதிலிருந்துதான் எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது. இது ஒரு அரசியல் பின்னணியில் நடைபெற்ற கொலையாக இருக்குமோ என்ற ஐயம் ஏற்படுகிறது. அதை தமிழக காவல்துறை விசாரித்தால் நீதி கிடைக்காது. குற்ற புலனாய்வுத்துறை, மத்திய குற்ற புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும் என்று இந்த இரங்கலின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாரி தமிழகத்தில் இருக்கின்ற தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எவனோ முள்ள மாறி முடிச்சவிக்கை கட்சி நடத்துறவனுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அதிநவீன ஆயுதங்களுடன் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். ஆனால் எங்களை எல்லாம் வழிநடத்தி இன்று தமிழகத்தில் தொடர்ச்சியாக 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய போராளியாகவும் தமிழ் மக்களினுடைய உரிமை மீட்கும் தலைவராகவும் இருந்து வருகிறார். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகின்ற போது எங்களுக்கு ஐயம் தான் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமான்ற கேள்வியை இந்த நேரத்தில் நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஓசூர் மண்ணில் இருந்து கேள்வி எழுப்புகின்றோம். இந்த செய்தியாளர் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன், எழுச்சி தமிழர் அவர்களுக்கு அதிகமான காவல்துறையைச் சேர்ந்த அதிநவீன ஆயுதங்களுடன் கூடிய பாதுகாப்பை உடனடியாக வழங்க வேண்டும். அதே போன்று தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காக அச்சுறுத்தல் வருகிறது. எங்களை போன்றவர்களையும் கண்காணித்து எங்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை இந்த செய்தியாளர்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலையில் மர்மம் இருக்கிறது. உடனடியாக குற்றவாளிகளை, இப்ப சரண்டர் ஆகிற குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று செய்தி வருகிறது. முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் செந்தமிழ், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.